அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, வஹீ மட்டுமே வழிபாடு பாகம் நாலு, இறை செய்தி வஹீ மட்டுமே இறை மார்க்கம் என்பதுடைய தொடர் காணொலியாக இது நாலாவது பாகம், வஹீ மட்டுமே வழிபாடு என்பதை பற்றிய ஒரு காணொலி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இந்த பூமிக்கு அனுப்பியதும் அவர்களுடன் மொத்த மனித சமுதாயமும் சேர்ந்தே பூமியில் இறங்கியது. அப்போது அவர்களுக்கு அருளிய கட்டளை தான் இப்போது நம்ம பார்க்கக்கூடிய இறைவசனம், ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனம். இங்கிருந்து அனைவரும் இறங்கிவிடுங்கள், என்னிடம் இருந்து உங்களுக்கு நேர்வழி வரும்போது, நேர்வழி வரும். அப்படி என்னுடைய நேர்வழி வரும்போது எனது அந்த நேர்வழியை பின்பற்றுவதற்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்றும் கூறினோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு கூறி காட்டுகிறான். இதை அல்லாஹ் இன்னும் தெளிவுபடுத்தும் விதமாக அடுத்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆதமுடைய மக்களே, எனது வசனங்களை உங்களுக்கு கூறும் தூதர்கள் உங்களிலிருந்து உங்களிடம் வரும்போது என்னை அஞ்சி திருந்திக் கொள்வோருக்கு எந்த அச்சமும் இல்லை. ஏழாவது அத்தியாயம், எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்கள் நமக்கு இடுகின்ற கட்டளை என்னுடைய வஹீ செய்தியை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் என்று தெல்ல தெளிவாக புரிகிறதா இல்லையா? அந்த வஹீ செய்தி அல்லாஹ்வின் வேதத்தின் வழியாகவும் தூதர்கள் வழியாகவும் வரும் என்பதை இந்த இரண்டு வசனங்களும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த உலகத்தில் மனித சமுதாயம் பின்பற்ற வேண்டிய இந்த இருவிதமான வகையை மட்டும்தான். இதுதான் இறைவனுக்கு செய்கின்ற வழிபாடாகும். இவை அல்லாதது வழிகேடாகும் என்பதை தெல்ல தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது முழுக்க முழுக்க நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். இதற்கு திருக்குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏராளமான சான்றுகள் உள்ளன. ஒரு மனிதர் இறந்து அவர் கபரில் வைக்கப்படும் போது உங்களிடம் தூதராக அனுப்பப்பட்ட இந்த மனிதர் யார் என்ற ஒரு கேள்வியும் கேட்கப்படும். அதாவது மரணித்தப்பட்ட ஒருபாடு, ஏன்னா மலக்குல் மௌத்துகள் முன்கர் நக்கீர் என்ற ரெண்டு வானவர்கள் தலைமாட்டில் கால்மாட்டில் இருந்து மூன்று கேள்விகளை கேட்பாங்கல்ல, அதில் ஒரு முக்கியமான கேள்வி இது. அப்போது அவர் அல்லாவின் வேதத்தை படித்து அவரை நம்பி உண்மைப்படுத்தினேன் என்று பதில் கூறுவார். அந்த ஹதீஸுடைய சுருக்கம் இது. ஃபர்ரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபுதாவுதில் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தேழு, முஸ்னத் அகமதுல பதினேழாயிரத்தி எண்ணூற்றி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்ன இமாம் இன்ன பெரியார் எனக்கு கற்றுத் தந்தார் என்று இந்த நல்லடியார் கபரில் பதில் கூறவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். என்ன பதில் சொன்னாங்க?
அல்லாவின் வேதத்தை படித்து தெரிந்து கொண்டேன் என்று தான் பதில் கூறியிருக்கிறார்கள். சரியா? இதை நம்ம கவனத்தில் கொண்டு சிந்திக்கணும். ஆக ஒரு மனிதர் இறந்து கபரில் வைக்கப்பட்டதும் அவருக்கு கை கொடுப்பது குர்ஆன் எனும் இறை செய்தி தான் என்பதை இதிலிருந்து நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்பி முழுமையாக இருங்க. அதிலிருந்து செய்திகளை தெளிவாக பெற்றுக்கொள்ளுங்கள். அவன் சொன்னான் இவன் சொன்னான் அநியாயமாக போயிடாதீங்க. யௌமத்து கல்லிபு உஜூஹியும் பின்னார், மறுமையில் நரகத்தில் போட்டு அவர்களுடைய முகங்கள் பொசுக்கப்படும் பொழுது அவர்கள் கத்துவாங்க, கதறுவாங்க, யா அல்லாஹ், இன்னென்ன அநியாயக்காரனுடைய பேச்சு கேட்டு இந்த மாதிரி வந்து தொலைஞ்சிட்டோம், அவனுக்கு நீ ரெண்டு மடங்கு கூலியை கொடுன்னு அங்கே கேட்கும்போது, ஏன் உனக்கு அறிவு இல்லையா? உனக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்லாஹ் தூதரை அனுப்புனா இல்லையா? உன்னுடைய உனக்கு வேதம் தரப்படலையா? அதை பார்த்து ஒழுங்கா நீ செயல்பட்டு இருந்தா உனக்கு ஏன் அந்த நிலை? அறிவு கெட்டத்தனமாக அதை சிந்திக்காமல் இருந்தியா, அதனால் உனக்கும் ரெண்டு மடங்கு இருக்குது அவங்களுக்கும் இருக்குன்னு நல்லா பதில் சொல்கிறான். இதை கவனமாக ஒவ்வொருத்தரும் மனசில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு மனிதர் இறந்தில் கபர் இறந்து கபரில் வைக்கப்பட்டதும் அவருக்கு கை கொடுப்பது குர்ஆன் எனும் இறைச்செய்தி தான் என்பதை இதிலிருந்து நாம் தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இத்துடன் மட்டும் குர்ஆன் நிற்கவில்லை, நரகம் வரை அதன் பயணம் தொடர்கிறது. எப்படி? இறைவசனங்களை ஏற்க மறுத்த மனிதன் நாளை மகசர் மைதானத்தில் வந்து நிற்கும் போது புலம்பும் புலம்பலை அல்லாஹ் நமக்கு எடுத்து கூறுகிறான். எப்படி? இதோ, நீங்கள் அறியாத நிலையில் திடீரென்று உங்களிடம் வேதனை வருவதற்கு முன்னரும் அல்லாஹ்வின் கடமையில் நான் குறை வைத்ததற்காக எனக்கு கேடுதான், நான் கேலி செய்தவனாகிவிட்டேன் என்று எவரும் கூறுவதற்கு முன்னரும் அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தால் அவனை அஞ்சுவோரில் ஆகியிருப்பேனே என்று கூறுவதற்கு முன்னரும் வேதனையை காணும் நேரத்தில் திரும்புதல் எனக்கு இருந்தால் நல்லோரில் ஆகியிருப்பேனே என்று கூறுவதற்கு முன்னரும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்ட அழகானதை பின்பற்றுங்கள். இவ்வளவு செய்தியை சொல்லி காட்டி அப்படிலாம் சொல்லக்கூடிய நிலை வரக்கூடாது. அதனால் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்ட அழகானதை பின்பற்றுங்கள். அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற இந்த வழி தீனுல் இஸ்லாம் என்ற நேர்வழி மிகவும் அழகானது என்பதை தெல்ல தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு ஆகிய மூன்று வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எடுத்து படிங்க. நாளை மறுமையில் வந்து நின்று இது போன்று மனிதன் புலம்பக்கூடாது என்பதால் இறைவன் முன்கூட்டியே நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். அத்துடன் என்னுடைய வசனங்கள் உன்னிடம் வந்தன என்றும் குறிப்பிடுகிறான். அல்லாவின் வசனங்களை அல்லாஹ்வின் வசனங்களை தான் இது குறிக்குமே தவிர வேறு எந்த பெரியாரின், இமாம்களின், பெரிய அறிஞர் அவர் இவர்னு எவர்களையும் இது குறிக்காது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். யாருடைய மயக்கமான பேச்சையும் கேட்டு மயங்கி விடாதீர்கள். அடுத்து மக்கள் நல நரகத்திற்கு இழுத்து வரப்படும் போது நரகத்தின் காவலர்கள் அவர்களை நோக்கி கேட்கும் கேள்வி, ஏக இறைவனை மறுத்தோர் கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு ஓட்டி செல்லப்படுவார்கள். அவர்கள் அங்கே வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும். உங்கள் இறைவனின் வசனங்களை உங்களுக்கு கூறும் தூதர்கள் உங்களிலிருந்தே உங்களுக்கு வரவில்லையா? இந்த நாளை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை உங்களுக்கு அவர்கள் எச்சரிக்கவில்லையா என்று அதன் காவலர்கள் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஆம், வந்தார்கள். எனினும் ஏகனை ஏக இறைவனை மறுப்போருக்கு வேதனை என்ற கட்டளை உறுதியாகிவிட்டது. வந்தாங்க தான், அல்லாஹ்வுடைய விதி முந்திடுச்சு, நாங்கள் அதை செவிமடுத்து கேட்கல, அதன்படி நடக்கலை என்று கூறுவார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நரகத்தை நோக்கி மக்கள் வீசி எறியப்படும் போது அவர்களிடம் மலக்குகள் கேட்கின்ற கேள்வி, உங்களிடம் தூதர் வரவில்லையா என்பதுதான். சரியா? அப்ப இன்னைக்கு பலவிதமான வாதங்களை அறிஞர்கள் என்ற போர்வையில் விதவிதமான தோற்றங்களோட காட்சி தந்து என்னென்ன வாதங்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன தெளிவாக யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். நரகத்தை நோக்கி மக்கள் வீசி எறியப்படும் போது அவர்களிடம் மலக்குகள் கேட்கின்ற கேள்வி, உங்களிடம் தூதர்கள் வரவில்லையா என்பதுதான். ஆக தூதர்களுடைய பேச்சை நம்ம கேட்டால் இந்த நிலை ஏற்படாது என்பதை தெல்ல தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்ளலாம். கோபத்தால் அது வெடித்திட முற்படும் ஒவ்வொரு கூட்டத்தினரும், அதாவது நரகத்தை நோக்கி மக்கள் வீசி எறியப்படும் போது அவர்களிடம் மலக்குகள் கேட்கின்ற கேள்வி, உங்களிடம் தூதர்கள் வரவில்லையா என்பதுதான். கோபத்தால் அது வெடித்திட முற்படும் ஒவ்வொரு கூட்டத்தினரும், எதே அந்த நரகம் கோபப்பட்டு வெடிக்கும். அப்போ அப்போது ஒவ்வொரு கூட்டத்தினரும் அதில் போடப்படுவார்கள். போடப்படும் போதெல்லாம் எச்சரிக்கை செய்பவர் உங்களிடம் வரவில்லையா என்று அதன் காவலர்கள் என்ன அவர்களை பார்த்து கேட்பார்கள். எப்படி யார் யாரெல்லாம் தூக்கி அங்கே எறிகிறாங்களோ அப்போ அவங்க அதை கேட்டுக்கிட்டே, தூதர் வரலையா, அப்படி அநியாயமாக போயிட்டீங்களே, அநியாயமாக போயிட்டீங்களே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதற்கு அவர்கள், ஆம், எச்சரிப்பவர் எங்களிடம் வந்தார், ஆயினும் பொய்யென கருதினோம், அதை ஒன்று உண்மை என நாங்கள் நம்பலை, அல்லாஹ் எந்த ஒன்றையும் அருளியதில்லை என்றே நாங்கள் இருந்தோம், நீங்கள் பெரிய வரிகேட்டிலே இருக்கின்றீர்கள் என்றும் கூறினோம். அல்லாஹ் எதுவும் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கல, நீ பயங்கரமான வழிகேட்டில் இருக்குன்னு சொல்லி நாம் அவங்கள்ட்ட மறுத்து பேசணும். ஏற்கனவே நபிமார்கள் வரலாறுல நபிமார்களுக்கு அந்த பிரச்சாரத்தின் போது அதை எதிர்த்தவர்கள் எப்படியெல்லாம் கூறினார்கள் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கோம். அப்படி அந்த வார்த்தை தான் இது. ஆக நாங்கள் செவிமடி செவிடி செவிமடித்திருந்தாலோ அல்லது விளங்கி இருந்தாலோ நரகவாசிகளில் ஆகியிருக்க மாட்டோம். அப்போ நரகத்துக்கு நாங்கள் வந்தது செவிமடுக்கலை, விளங்கி செயல்படலை என்று அவர்களே கூறுகிறார்கள். நரகவாசிகளை அல்லாஹ் அவர்களுக்கு எந்த அநியாயமும் செய்யலைங்கிறத இதிலிருந்து நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இது அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் எட்டு ஒம்பது பத்து ஆகிய வசனங்களில். அப்போ குற்றவாளிகள் நரகத்தில் நுழையும் போது தங்களுக்கு அளிக்கப்படும் தண்டனை நியாயமானதுதான் என்று உணர்ந்து உணர்த்துகின்ற உரைக்கின்ற வகையில் இந்த கேள்விகளை மலக்குகள் அவர்களிடம் கேட்கின்றனர் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இமாமின் எச்சரிக்கை வந்ததா, இந்த தலைவரின் அறிவுரை வந்ததா, அந்த பெரியவரின் போதனை வந்ததா என்றெல்லாம் மக்கள் மக்களை பார்த்து அந்த நரகவாசிகளை பார்த்து மலக்குகள் யாரும் கேட்கல என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. அல்லாவின் வசனங்கள் வந்தனவா, அவனுடைய வசனங்களை தூதர்கள் கொண்டு வரவில்லையா என்றுதான் மலக்குகள் கேட்கிறார்கள். இவை அனைத்தும் உணர்த்தும் விஷயங்கள் ஒன்றே ஒன்றுதான். நாளை மறுமையில ஆதாரமாக வந்து நிற்கப் போவது அல்லாவின் வேதமான வஹிதான், அல்லாவின் வேதமான வஹிதான், அல்லாவுடைய வேதம்தான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கபர், மஹ்சர், நரக வாசல் என்று பல பகுதிகளில் மலக்குகள் கேட்ட கேள்வியையும் அதற்கு மக்கள் அளித்த பதிலையும் தெளிவாக நீங்கள் பார்த்தீங்க. நரகத்தில் அவர்கள் வேதனையில் உழன்று கொண்டிருக்கும் போது அவர்களின் புலம்பல்களை கொஞ்சம் காதில் கேட்போம். எப்படி நரகத்தில் அவர்கள் தர்க்கம் செய்து கொள்ளும் போது உங்களைத்தானே நாங்கள் பின்பற்றி கொண்டிருந்தோம், எனவே நரகத்திலிருந்து சிறிதளவை எங்களை விட்டும் தடுப்பவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா என்று பலவீனர்கள் பெருமை அடித்தோரை நோக்கி கேட்பார்கள். அப்போது நாம் அனைவருமே இதில் தானே இருக்கிறோம், நான் மட்டும் இங்கே மேலேயா இருக்கிறேன்? பெருமை அடித்தவர்கள் பட்டோடமாக பகட்டாக வாழ்ந்தார்களே, அவர்கள் என்ன சொல்கிறாங்க? நாங்களும் உங்களோடு தானே பார்க்கிறோம், நாங்கள் மட்டும் என்ன பெரிய உயர்ந்த எதிரியாக நிற்கிறோம், எல்லாருக்கும் அதே நிலை தான், நாம் அனைவரும் இதில் தானே இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ தெள்ள தெளிவாக நம்ம விளங்கி கொள்ளணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அல் குர்ஆன் நாற்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு ஆகிய வசனங்களில் நரகத்தில் அவர்கள் தர்க்கம் செய்து கொள்ளும்போது உங்களைத்தானே நாங்கள் பின்பற்றி கொண்டிருந்தோம், எனவே நரகத்திலிருந்து சிறிதளவு எங்களை விட்டும் தடுப்பவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா என்று பலவீனர்கள் பெருமை அளித்தோரை நோக்கி கேட்பார்கள். அப்போது நாம் அனைவருமே இதில் தானே இருக்கிறோம், அல்லாஹ் அடியார்களிடையே அல்லாஹ் அடியார்களுக்கிடையே தீர்ப்பளித்து விட்டானே என்று பெருமை அடித்தோர் கூறுவார்கள். தங்களுக்குள் புலம்பிக் கொண்டிருக்கும் அவர்கள் மலக்குகளிடம் வேதனையை குறைக்கும்படி கெஞ்சுகின்றனர். உங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், இவ்வேதனையை விட்டும் இவ்வேதனையை ஒரே ஒரு நாள் அவன் லேசாக்குவான் என்று நரகத்தில் கிடப்போர் நரகத்தின் காவலர்களிடம் கூறுவார்கள். உங்களிடம் உங்கள் தூதர்கள் தெளிவான சான்றுகளை கொண்டு வரவில்லையா என்று அவர்கள் கேட்பார்கள். அதற்கு அவர்கள் ஆம் என்று கூறுவார்கள். அப்படியானால் நீங்களே பிரார்த்தியுங்கள் என்று நரகின் நரகத்தினுடைய காவலர்கள் கூறுவார்கள். நீங்கள் பார்த்துங்கப்பா, நாங்கள் ஒன்றும் வாயை திறக்க மாட்டோன்ட்டு ஏக இறைவனை மறுப்போரின் பிரார்த்தனை வீணாகவே முடியும் என்று அல்லாஹ் நாற்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். அப்போ இங்கேயும் உங்களிடம் நபித்தோழர்கள், இமாம்கள், பெரியார்கள் விளக்கங்கள் வரவில்லையா என்று கேட்கல. சரிவா புரிஞ்சு கொள்ளுங்க. என்னதான் கேட்கப்படுது? உங்களிடம் உங்கள் தூதர்கள் தெளிவான சான்றை கொண்டு வரவில்லையா என்று தான் மலக்குகள் கேட்கிறார்கள். அவர்களின் முகங்கள் நரகில் புரட்டப்படும் நாளில் நாங்கள் அல்லாவுக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா, இந்த தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா எனவும் கூறுவார்கள். எங்கள் இறைவா, எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் எனவும் கூறுவார்கள். எங்கள் இறைவா, இவர்களுக்கு யானி எங்களை வழிகெடுத்தவர்களுக்கு இருமடங்கு வேதனை அளிப்பாயாக, அவர்களை மிகப்பெரிய அளவுக்கு சவிப்பாயாக என்று கூறினானே. அது முப்பத்தி மூணாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனம், அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு ஆகிய மூன்று வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்களில் நரகவாசிகள் தெளிவாகவே போட்டு உடைக்கிறார்கள். இவை அனைத்தும் உணர்த்துகின்ற உண்மை, நாளை நம்மை நரகிலிருந்து காப்பது அல்லாவின் வேதம் என்ற வஹீ மட்டும்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவனது தூதருக்கு அளித்த ஆதாரபூர்வமான ஹதீஸ் எனும் வஹீ மட்டும்தான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் இறை நம்பிக்கையாளர்கள் ஒன்று கூடி நமக்கு ஏற்பட்டுள்ள துன்பங்களிலிருந்து நம்மை காக்கும்படி யார் மூலமாக நம் இறைவனிடம் நாம் மன்றாடினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொள்கிறார்கள். யார் மூலியமாவது ஒருத்தர்கிட்ட வந்து தான் நம்ம நல்லா இருக்குமே அப்படின்னு. அந்த மாதிரியான கொடுமையாக இருக்கும் மகசர் மைதானங்கிறது. கடுமையான வேதனை நிறைந்த அந்த நாள். ஒவ்வொருத்தரும் என் கதி என்ன ஆகும், என் கதி என்ன ஆகணும் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒவ்வொரு நபிமார்களுடைய அதை யாரையாவது ஒரு நபிமார்களை யாரையாவது பிடிச்சி அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு பேச சொல்லுவோங்கிற அளவுக்கு வராங்க. பல நபிமார்களிடம் சென்று விட்டு பின்னர் அவர்கள் என்னிடம் வருவார்கள். ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் போவாங்க. அவங்க எல்லாரும் மறுத்து மறுத்து ஒவ்வொருத்தரையும் அந்த அந்த மாற்றி தள்ளி விட்டுருவாங்க. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்கள் எல்லாம் போவாங்க. அதில் பல நபிமார்களிடம் சென்று விட்டு பின்னர் அவர்கள் என்னிடம் வருவார்கள். அப்போது நான் என்னுடைய இறைவனிடத்தில் அனுமதி கேட்பதற்காக செல்வேன். அப்போது எனக்கு அனுமதி வழங்கப்படும். என் இறைவனை நான் காணும்போது சஜிதாவில் விழுவேன். தன் தான் விரும்பிய வரையில் அப்படியே என்னை அவன் விட்டு விடுவான். பிறகு இறைவனின் தரப்பிலிருந்து உங்கள் தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள், உங்களுக்கு தரப்படும், சொல்லுங்கள், செவியேற்கப்படும், பரிந்துரை செய்யுங்கள், உங்கள் பரிந்துரை ஏற்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லுவான்.
சொல்லப்படும். அப்போது நான் எனது தலையை உயர்த்தி இறைவன் எனக்கு கற்றுத்தரும் புகழ் மொழிகளை கூறி அவனை புகழ்வேன். பிறகு நான் பரிந்துரை செய்வேன். அப்போது இறைவன் நான் யார் யாருக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்பதை வரையறுத்து எனக்கு வரம்பு விதிப்பான். பிறகு அவர்களை நான் சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பேன். பிறகு மீண்டும் நான் இறைவனிடம் செல்வேன். என் இறைவனை காணும்போது நான் முன்பு போலவே செய்வேன். பிறகு நான் காணும்போது பரிந்துரைப்பேன். அப்போதும் இறைவன் நான் யார் யாருக்கு பரிந்துரை செய்யலாம் என்பதை வரையறுத்து எனக்கு ஒரு வரம்பு விதிப்பான், ஒரு பட்டியலை தருவான். பிறகு நான் அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பேன். பிறகு மூன்றாவது முறையாக இதே போலவே சொல்லிட்டு என்ன, குர்ஆன் தடுத்துவிட்ட நிரந்தர நரகம் கடமையாகிவிட்டவர்களான இறை மறுப்பாளர்கள் நயவஞ்சகர்களை தவிர வேறு யாரும் நரகத்தில் மிஞ்சவில்லை என்று சொல்லுவேன். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் நிறைய இடங்கள் இடம்பெற்றிருக்கு. நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு, ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு, ஏழாயிரத்தி நானூற்றி பத்து, முஸ்லீமில் இரநூத்தி எண்பத்தி நாலு ஆகிய இந்த ஹதீஸ்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை விவரிக்கின்றது. குர்ஆன் தடை விதித்தவர்களை தவிர ஏனையவர்கள் நரகத்திலிருந்து காக்கப்படுவார்கள். மேற்கண்ட குர்ஆன் வசனங்கள் மற்றும் ஹதீஸ்கள் தரக்கூடிய பாடமும் படிப்பினையும் என்ன? நாளை நடுநாயகமாக நடுவராக வந்து நிற்கப் போவதும் நம்மை காக்கப் போவதும் குர்ஆன் என்ற வஹீதான். அதற்கு விளக்கமாக அமைந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் எனும் வஹீதான். புறக்கணித்தவர்களை நரகத்தில் கொண்டு போய் கவிழ்க்கப் போவதும் இந்த குர்ஆன் ஹதீஸ் எனும் வஹீதான். இஸ்லாத்தின் ஆதாரம் இறைவனின் வஹீதான் என்பதை தெல்ல தெளிவாக முஸ்லீம்கள் அனைவரும் விளங்கி புரிந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மிக பணிவுடன் உங்கள் முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.